வணக்கம். உங்களுக்கு அம்மா கண்ணு, அப்பா உயரம், இது எப்படி வருதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? சீக்ரெட் உங்க ஜீன்ஸ்ல இருக்கு.
அதுக்கு பதில் நம்ம உடம்புல இருக்கிற ஒரு மாஸ்டர் ப்ளூ பிரிண்ட்ல தான் இருக்கு. வாங்க அத பத்தி பாப்போம்.
அந்த மாஸ்டர் ப்ளூ பிரிண்ட் பேரு தான் டிஎன்ஏ. அது ஒரு பெரிய சமையல் புத்தகம் மாதிரி நினைச்சுக்கோங்களேன்.
டிஎன்ஏல இருக்கிற ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷனும் ஒரு ஜீன், அதாவது கண் கலருக்கான ஒரு தனி ரெசிபி மாதிரி.
நீங்க பிறக்கும்போது ஒரு செட் ரெசிபி அம்மா கிட்ட இருந்தும் இன்னொரு செட் அப்பா கிட்ட இருந்தும் உங்களுக்கு கிடைக்கும்.
ஒரு ஜீனோட இந்த வேற வேற வெர்ஷன்ஸ்க்கு பேரு தான் அல்லில், அதாவது அப்பா அம்மா கொடுக்கிற இன்கிரீடியன்ஸ் மாதிரி. இத நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச பிரியாணிய வச்சு ஈஸியா புரிஞ்சுக்கலாம்.
அம்மா காரமான அலீல், அப்பா மைல்டான அலீல் கொடுத்தா உங்க பிரியாணி காரமா தான் இருக்கும். ஏன்னா காரம் தான் இங்க டாமினன்ட். அது மைல்டான அலீல மறைச்சிடும். மைல்டு பிரியாணிக்கு ரெண்டுமே மைல்டா இருக்கணும். ஆனா ஒரு நிமிஷம், இது எப்பவுமே இவ்ளோ சிம்பிள் இல்ல. சில ரெசிபிக்கு ரூல்ஸே வேற.
இதுக்கு பேரு கோ டாமினன்ஸ், அதாவது ரெண்டு அல்லீலும் சமமா வெளிப்படும். நம்ம ஏபி பிளட் குரூப் மாதிரி.
நம்ம பிரியாணில ரெண்டு மசாலாவும் அதோட தனித்துவமான சுவைய கொடுக்கும். எதுவுமே மற்றதை அடக்காது.
ஆனா நம்ம முக்கியமான பல குணங்கள் ஒரே ஒரு ரெசிபியால வர்றதில்ல. அது ஒரு பெரிய விருந்து மாதிரி.
இதுக்கு பேரு பாலிஜெனிக் பண்புகள், அதாவது பல ஜீன்கள் ஒன்னா சேர்ந்து உருவாக்குறது.
ஒரு காஞ்சிபுரம் பட்டுப்புடவை மாதிரி ஆயிரக்கணக்கான நூல்கள் சேர்ந்துதான் அந்த அழகே வருது.
உதாரணத்துக்கு, உங்க உயரம் மட்டுமே 400க்கும் மேற்பட்ட ஜீன்களால தீர்மானிக்கப்படுது. ஆனா இதுல ஒரு விஷயம் இருக்கு.
அப்போ நீங்க வெறும் ஒரு ரெசிபி இல்ல, தலைமுறை தலைமுறையா வந்த ஒரு சுவையான கலவை.
நம்ம ஒவ்வொருத்தரோட ரெசிபியும் வேற வேறயா இருந்தாலும் அந்த டிஎன்ஏன்ற நூல் தான் நம்ம எல்லாரையும் ஒன்னா இணைக்குது.
இத புரிஞ்சுக்கிட்டா நம்மள பத்தியும் நம்மளோட ஒற்றுமைய பத்தியும் நல்லா தெரிஞ்சுக்கலாம்.
தமிழா வாழ்க. இந்த விளக்கம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க குடும்பத்துல இருக்கிற எந்த வினோதமான பழக்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.